அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்திய சுதந்திரத்திலே பள்ளப்பட்டியில் பிறந்து திருச்சியில் வாழ்ந்த மணிமொழி மௌலானா 1905இலே பிறந்தவர்கள். கலீலுர் ரஹ்மான் பாக்கவி ஹசரத் அவர்கள் மணிமொழி என்ற இதழை நடத்தி வந்ததால் அவர்கள் மணிமொழி மௌலானா என்று வரலாறு அழைக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்தோ சீனாவில் உள்ள சைகோன் நகரில் இண்டிபெண்டன்ஸ் லீக் என்கின்ற ஒரு பத்திரிகையை அவர்களும் நூருதீன் அவர்களும் நடத்தி வந்தார்கள். நேதாஜியினுடைய மதிப்பு மிக்க ஒரு மனிதராக மணிமொழி மௌலானா இருந்தான். நேதாஜியினுடைய பல ஸ்பீச்சுக்களை, பேச்சுக்களை தமிழில் மொழியாக்கம் செய்து அவர்கள் இந்திய சுதந்திரத்திற்கான வேட்கையை விதைத்தார்கள். அதே போல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அந்த பெர்லின் மீடியால ரேடியோவில் பேசிய அந்த தகவல்களை சைகோன் ரேடியோவில் தமிழாக்கம் செய்து அழிவை ஏற்படுத்தக்கூடிய 17 வகையான தகவல்களையும் அணுகுண்டு தயாரிப்பதனுடைய முறைகளையும் அவர்கள் அந்த சைகோன் ரேடியோவில் பேசி மக்களுக்கு பரப்புரை செய்தார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, ஒரு அற்புதமான மௌலானா மணி மொழி மௌலானா பேருக்கு ஏற்றார் போல் அல்லாஹ் அவர்களை சுவனத்திலே மணியாக்கி வைப்பானாக. பிறருக்கு அவர்களுடைய சேவையை அல்லாஹ் கபுல் செய்வானாக.